Hi friends, welcome back to my channel Nurses Guide mini. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள தேசிய சுகாதார திட்டத்தின் கீழே அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மாவட்ட சுகாதார அலுவலகம், திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் மாவட்ட சித்த மருத்துவ அலுவலகத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான் இது. இதுக்கான கடைசி தேதி வந்துட்டு பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க என்னென்ன வேகன்சின்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, கன்சல்டன்ட்க்கு யோகா நேச்சுரோபதியில் ஃபோர் வேக்கன்ட் இருக்குது. Forty thousand salary, minimum bachelor degree படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு Ayush medical officer Siddha ல ஒரு போஸ்டிங் இருக்குது. Thirty four thousand salary, bachelor of the medicine and science படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சேலரி வந்துட்டு தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு Attender பார்த்தீங்கன்னா யோகா அண்ட் நேச்சுரோபதியில் ஃபோர் வேக்கன்ட் இருக்குது. டென் தௌசண்ட் சேலரி, எயித்து படிச்சிருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு dispenser Siddha ல ஒரு போஸ்டிங் இருக்குது. Fifteen thousand salary, diploma in pharmacy or integrated pharmacy படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு தெரப்பியூட்டிக் அசிஸ்டண்ட்டில் ஒரு போஸ்டிங் இருக்குது. Thirteen thousand salary, diploma nursing therapist படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். Next audiologist and speech therapist பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங் இருக்குது. Twenty three thousand salary, B Sc audiologist படிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு Audiometrician பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங் இருக்குது. Eighteen thousand salary, technical person with one year diploma in hearing language and speech therapist முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். Audiologist and speech language pathologist பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சேலரி. இதுக்கு நீங்கள் bachelor in audiology and speech language படிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஆர் பிஎஸ்சி ஹியரிங் படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபிசியோதெரபிஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு போஸ்டிங் இருக்குது. Thirteen thousand salary, bachelor of physiotherapy முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட் உங்களுக்கு டூ இயர்ஸ் ஆவது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். நெக்ஸ்ட்டு டேட்டா மேனேஜருக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது. Twenty thousand salary, post graduate qualification in computer science with minimum one year experience வந்து கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் டென்டல் அசிஸ்டன்ட் ஒரு போஸ்டிங் இருக்குது. ஃபோர்டீன் தௌசண்ட் சேலரி, டென்த்து படிச்சிருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங் இருக்குது. நைன் தௌசண்ட் சேலரி, எயித்து படிச்சிருந்தால் போதும். அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ணக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா, நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலச்சங்கம், நூற்றி நாற்பத்தி ஏழு, பூலுவப்பட்டி பிரிவு, நெருப்பெரிச்சல் சாலை, திருப்பூர் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று அறுநூற்றி ரெண்டு. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே போய் சேர மாதிரி சென்ட் பண்ணுங்கள். ஸோ விஷயம், இது எல்லாமே நான் இன்டர்வியூ போஸ்ட்டு கிடையாது. இன்டர்வியூ வச்சு தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ டாக்குமெண்ட் எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் ஜாப்க்கு வந்து எடுப்பாங்க. இது ஜாப்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த ஃபார்மோட லிங்க்கே வந்துட்டு தான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இது என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஃபோட்டோ வந்து ப்ளேஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் வந்து ப்ளேஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களோட நேமு, உங்களோட father name, date of birth, உங்களோட age, education qualification details, address வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட கம்யூனிட்டி வந்து கேட்டிருக்காங்க. ஆதார் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க. இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே கரெக்டாக கொடுங்க. Phone number and email I D கரண்ட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது மட்டும் கொடுங்க. இந்த கோவிட் நைன்டீனில் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து கேட்குறாங்க. நெக்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அந்த சர்டிஃபிகேட் வந்து கேட்குறாங்க. இது ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் ஆர் விடோவாக இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இது எல்லாமே அப்ளிகேஷன் ஃபார்மேட் அட்டாச் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள போய் சேர்கிற மாதிரி சென்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே கரெக்டாக பார்த்து செக் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள போய் சேர்கிற மாதிரி சென்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது மாதிரி பேராமெடிக்கல் அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.